மனம், மொழி, மெய் இந்த மூன்றும் ஒன்றாகச் சேர வேண்டும். பெண்கள் நீராடுற பொழுது காதில உள்ள குழை, உடம்பில் அணிந்துள்ள அணிகலன்கள், தலைமுடியாகிற குழல் எல்லாம் ஆடுகின்றன. குழலுக்கு மேலே உள்ள வண்டுகள் ஆடுகின்றன. நாமும் இந்த மாதிரி இறைவனை நினைத்து பாடியும் ஆடியும் பக்தி செய்ய வேண்டும். சீதப்புனல் ஆட வேண்டும் என்று வண்டு நினைப்பதில்லை. சிற்றம்பலம் பாட வேண்டும் என்று நாமும் எண்ணுவதில்லை. இதை மாற்றி இறைவன் பொருள் சேர் புகழை போற்றி பாட வேண்டும் என்பது இந்த திருப்பாடல். காதார் குழையாட, தண்ணீருக்குள் இந்த பெண்கள் நுழைந்து குடைந்து ஆடுகின்றார்கள். காதிலே போட்டிருக்கக்கூடிய குழை ஆடுகிறது. பெண்கள் அணிவதற்கு தோடுன்னு பேர், ஆண்கள் அணிவதற்கு குழை பேர். தோடுதான்.